ஏ பிரின்சி, ஏ பிரின்சி, எங்கடி போற?
சாரிடி, எனக்கு இப்போ முக்கியமான வேலை இருக்கு, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன்.
பாத்தியா, நம்ம எவ்வளவு கூப்பிட்டு மதிக்காம போறா பாரு, எவ்வளவு கொழுப்பு உனக்கு.
அதானே, அப்படி என்ன அவளுக்கு முக்கியமான வேலை? வா போய் பாப்போம் என்னன்னு.
ஏய், அங்க பாருடி.
அடடா வெளிச்சம் வந்து இருட்ட மறைக்குதே, புதுசா பட்டாம்பூச்சி மனசில் பறக்குதே, நம் ஹீரோ வந்தாச்சே. ஹே, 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 ஹே. உலகில் வெளிச்சம் வந்துட்டு போயிட்டா, புது கிருப வந்துட்டு போயிட்டா, நம்ம வாழ்க்கை தந்தாரே. ஹே, ஹே, ஹே. உலகில் வெளிச்சம் வந்துட்டு போயிட்டா, புது கிருப வந்துட்டு போயிட்டா, சம வாழ்க்கை தந்தாரே தந்தாரே. அடடா.
ஏய் இங்க பாரு, நம்ம கிட்ட அஹ், அவசரமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வந்து இவ என்ன பண்ணிட்டு இருக்கா பாத்தியா?
அதானே, நாங்க கூப்பிட்டதுக்கு எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, உங்களோட அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு வந்த, இங்க வந்து பார்த்தா நீ வாட்டுக்குள்ள ஆடிக்கிட்டு இருக்க.
அதை விட பாரு, வெளிச்சம் வந்துச்சு, வாழ்க்கை வந்துச்சு, ஹீரோ வந்தாருன்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காரு. அது யாரு?
எங்க ஹீரோ வந்தாரு. எங்க தலைவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அதனால ஆம்,
தலைவரா? யார் தலைவர்? எனக்கு தெரியாம நீ எப்ப கட்சியில சேர்ந்த? எந்த கட்சி?
கட்சி தலைவர்லாம் இல்ல,
அப்புறம் என்ன, நடிகர் சங்க தலைவரா?
நீங்க சொல்ற தலைவர்லாம் இந்த நாட்டுல தான் ஃபேமஸ். ஆனா நான் சொல்ற தலைவர் வேர்ல்டு ஃபேமஸ்.
பாத்தியா ரோசி, என்னமா பில்டப் கொடுக்கா. ஆமா, இவ்வளவு பில்டப் கொடுக்கியே, யார் உங்க தலைவர்? உனக்கு அப்படி என்னதான் செஞ்சாரு உன் தலைவரு?
உங்ககிட்ட வரும் வார்த்தையா சொல்ல மாட்டேன், பாட்டாவே பாடுறேன், கேளுங்க.
பாக்கலாம் பாக்கலாம்.
உயிரோடு உயிராக கலந்தவர் யாரு சொல்லு? இதயத்திலே துடி துடிப்பை வைத்தவர் யாரு சொல்லு? உயிரோடு உயிராக கலந்தவர் யாரு சொல்லு? இதயத்திலே துடி துடிப்பை வைத்தவர் யாரு சொல்லு? தாயின் கருவில் தெரிஞ்சவரு என் பேர சொல்லி அழைச்சவரு. தாயின் கருவில் தெரிஞ்சவரு என் பேர சொல்லி அழைச்சவரு.
பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா.
எங்க இயேசு, எங்க இயேசு, எங்க இயேசு,
மனிதனை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்த.
எங்க இயேசு, எங்க இயேசு, எங்க இயேசு, எங்க இயேசு.
இயேசு, எங்க இயேசு, எங்க இயேசு, எங்க இயேசு. பாரு, நீ சொன்ன அந்த ஹீரோ யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சிருச்சா? யாரு?
இயேசு தானே அந்த ஹீரோ. அவர் தானே பாவங்களை பாவங்கள்ல இருந்து நம்மளை மீட்கிறதுக்காக இந்த பூமிக்கு வந்தாரு.
ஆமா,
அதுதானே நீ சொல்ல வர்ற, கரெக்ட் தானே?
கரெக்டா சொல்லிட்ட. இந்த உலகத்துல நம்ம பாவத்தை யாராவது ஏத்துப்பாங்களா? மாட்டாங்க. ஆனா என் தலைவரு நீங்க நாங்க இங்க இருக்க எல்லாரும் பண்ண பாவத்தையும் ஏத்துக்கிட்டு இந்த மண்ணுல நமக்காக சிலுவையில மரிச்சாரு. அப்ப அவர் தானே தலைவரு.
ஆமா ஆமா, நீ சொன்னது கரெக்ட் தான். ஆனா நீ சொன்ன இப்ப நீ சொன்னதுல ஒரு தப்பு இருக்கு.
என்ன தப்பு? என்ன தப்பு?
ஆமா, நீ டான்ஸ் ஆடும்போது என்ன சொன்ன? எங்க இயேசு எனக்காக எனக்காக மரித்தாரேன்னு சொன்னல. இங்க உள்ள எல்லாருடைய பாவத்துக்காகவும் தான் மரிச்சாருன்னு சொன்ன. அப்போ உனக்கு மட்டுமா தலைவர், இல்ல உனக்கு மட்டுமா ஹீரோ?
எங்களுக்கு தானே தலைவர், எங்களுக்கும் தான் ஹீரோ, எங்களுக்கும் தான் ஹீரோ.
எங்களுக்கும் தான் தலைவர், எங்களுக்கும் தான் அவர் ஹீரோ.
ம், கரெக்டா சொன்னீங்க.
சரி சரி, வா வா. அவர் எந்த ஊர்ல இருக்காரு? அவரை போய் முதல்ல பார்த்துட்டு வந்துருவோம்.
இருங்க இருங்க, அத சொல்றதுக்கு தான் நான் ஸ்பெஷலா ஒரு ஆளை இறக்கியிருக்கேன். பாக்குறீங்களா?
நான் பாப்போம்.
பாக்குறோம் பாக்குறோம்.
சின்ன ஊருதான் அது பெத்தலஹேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. மாடியில மெத்தையில புல்லணையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டு தொழுவுல. மாடியில மெத்தையில புல்லணையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டு தொழுவுல. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஆட்களும் இல்ல, சொந்தத்திலே வந்து விட்டார் கவலையே இல்ல. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஆட்களும் இல்ல, சொந்தத்திலே வந்து விட்டார் கவலையே இல்ல. சின்ன ஊருதான் அது பெத்தலஹேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்தலஹேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே.
ஏய், நீ இப்ப என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு.
என்ன புரிஞ்சுச்சு?
ஏசப்பா பெத்லகேம்ல தானே பிறந்திருக்கிறாரு.
சரியா சொல்லிட்ட.
சரி சரி, இப்படி பேசி டைம் வேஸ்ட் பண்ணாம ஏ ரோசி வேகமா போடு, வாங்க எல்லாரும் பெத்லகேம் போவோம்
ஆ வாங்க போலாம்
இருங்க
ஆண்டவரை பார்க்க.
போலாம்.
இருங்க, எங்க போறீங்க?
ஏசப்பாவை பார்க்க பெத்லகேம் போறோம்.
பெத்லகேமுக்கு
நீங்க பெத்லஹேம்க்குலாம் ஒண்ணும் போக வேண்டாம். ஏசப்பா இங்கதான் பிறந்திருக்கிறாரு.
இங்கயா?
ஆமா, இங்கதான்.
இங்க எங்க இங்க எங்க பிறந்திருக்காரு?
ம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேரும் என்ன சொன்னீங்க? எங்க ஹீரோ, எங்க தலைவரு, எங்க ராஜான்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆமா ஆமா சொன்னோம்.
ஆமா.
அப்போ ஏசப்பா உங்க உள்ளத்துலயும் தான் பிறந்திருக்கிறாரு. ஏன்னா நீங்க தான் அவரை ஏத்துக்கிட்டீங்க தானே.
அட ஆமா.
அதனாலதான் சொல்றேன், ஏசப்பா நமக்குள்ள பிறந்திருக்கிறாரு.
ஆமா
அதான் உண்மையான கிறிஸ்மஸ்.
சரி.
ஆமா கரெக்ட் தான்.
அட ஆமா, அப்போ நம்ம தலைவர் உண்மையாலே செம மாசுதான்.
ஆமா,
சரி, மாசான ஹீரோவை இப்படி சும்மா சொன்னா போதாது, மாசான ஒரு டான்ஸ போட்டு சொல்லிடுவோமா?
மாசா ஒரு டான்ஸ போட்டுருவோமா?
போட்டுருவோம்.
சாபமில்ல, வறுமை இல்ல, ரோகம் இல்ல, துக்கம் இல்ல, இயேசு ஜெயம் பெற்றாரே. இனி சாபமில்ல, வறுமை இல்ல, ரோகம் இல்ல, துக்கம் இல்ல, இயேசு ஜெயம் பெற்றாரே. இனி சாபமில்ல, வறுமை இல்ல, ரோகம் இல்ல, துக்கம் இல்ல, இயேசு ஜெயம் பெற்றாரே. இனி சாபமில்ல, வறுமை இல்ல, ரோகம் இல்ல, துக்கம் இல்ல, இயேசு ஜெயம் பெற்றாரே. மாசு மாசு சிலுவைதான் மாசு, இயேசு இயேசு என் உயிரை மூச்சு. மாசு மாசு சிலுவைதான் மாசு, இயேசு இயேசு என் உயிரை மூச்சு. மாசு மாசு சிலுவைதான் மாசு, இயேசு இயேசு என் உயிரின் மூச்சு. மாசு மாசு சிலுவைதான் மாசு, இயேசு இயேசு என் உயிரின் மூச்சு. மாசு மாசு சிலுவைதான் மாசு, இயேசு இயேசு என் உயிரின் மூச்சு. மாசு மாசு சிலுவைதான் மாசு, இயேசு இயேசு என் உயிரின் மூச்சு.